புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவானது ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சியினரிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில இதுல பல முக்கிய புள்ளிகள் தற்போது சிக்கி இருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கிய புள்ளி யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ். பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷினுடைய மறைவுக்கு திட்டம் போட்டு ஆம்ஸ்ட்ராங்கை அவருடைய ஆற்காடு சுரேஷின் தம்பி மற்றும் கூட்டாளிகள் பழி வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படும் நிலையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மறைவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சதி திட்டங்களை பற்றியும் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷினுடைய மனைவி பொற்கொடி பார்த்தீங்கன்னா தற்போது காவல்துறையிடம் வசமாக சிக்கியிருக்காங்க. அவங்கள கைது செய்ததுக்கு பின்னாடி அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அவங்க கொடுத்த வாக்கு மூலம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவும் சிக்கி இருக்காங்க. அவங்க எப்படி இந்த விவகாரத்துல சிக்கினாங்க அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவங்க எப்படி சிக்கினாங்க அப்படின்றத பற்றியும், அப்படி அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில என்ன நடந்தது, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை பற்றியும், அவருடைய மறைவிற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை ஆந்திராவில் போலீசார் தற்போது கைது செய்திருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக மிக பெரும் ஒரு பொறுப்பில் இருந்து வந்தவர் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கடந்த மாதம் ஜூலை ஐந்தாம் தேதி அவருடைய சொந்த வீடான சொந்த வீடு இருக்கக்கூடிய பெரம்பலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் முடித்து கட்டப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக பிரபல ரவுடியான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு மற்றும் அவருடைய கூட்டாளி திருவேங்கிடம் உட்பட இருபத்தோரு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டாங்க. ஆனா இன்னமும் இந்த விவகாரத்துல யார் தான் முக்கிய புள்ளி, யார் தான் இந்த விவகாரத்துக்கு மூளையாக செயல்பட்டது அப்படின்றத மட்டும் போலீசாரால கண்டுபிடிக்கவே முடியலன்னு கூட சொல்லலாம். இந்த விவகாரம் தொடர்பாக திமுக, அதிமுக, பாஜக, தமாக போன்ற பல கட்சிகளை சேர்ந்தவர்களும் வழக்கறிஞர்களும் ரவுடிகளும் பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்த வியாசர்பாடி எஸ் எம் நகரை சேர்ந்த அஸ்வத்தாமன் முப்பத்தி ரெண்டு வயசு, இவரை கைது செய்தாங்க. அவர் கொடுத்த தகவலின் பேரில் அவருடைய தந்தை வேலூர் சிறையில் ஆயுள் கைதியாக இருக்கக்கூடிய பிரபல ரவுடி நாகேந்திரனும் கைது செய்யப்பட்டான். இதனையடுத்து கைது செய்யப்பட்டோரினுடைய எண்ணிக்கை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாக அதிகரித்திருக்கின்றது இந்த விவகாரத்துல. இதனையடுத்து அஸ்வத்தாமன் மற்றும் அவருடைய தந்தை நாகேந்திரன் இருவரையும் காவலில் எடுத்து போலீசார் விசாரித்தாங்க. அந்த விசாரணையின் அடிப்படையில தான் ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை போலீசார் தேடி வந்தாங்க. அவங்க தலைமறைவானதை அடுத்து தனிப்படை அமைத்து போலீசார் அந்த பொற்கொடியை தேடினாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆந்திராவில் பதுங்கி இருந்த அவங்கள தனிப்படை போலீசார் கைது செய்திருக்காங்க தற்போது. அதாவது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கைது செய்தாங்க. அதன் பிறகு அவங்கள எழும்பூர் நீதிமன்றத்திலையும் ஆஜர்படுத்தினாங்க. அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி தற்போது இந்த பொற்கொடி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல ரவுடிகளுக்கு, இந்த விவகாரத்துல தொடர்புடையவர்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் கைமாறி இருக்கின்றது. அந்த வகையில பொற்கொடி தன்னுடைய கணவர் ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலுவுக்கு முதல் தவணையாக ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்த சம்பவத்துக்கு மறைமுக உதவிகளை இந்த பொற்கொடி செய்து வந்ததாகவும் போலீசார் தற்போது தெரிவித்திருப்பது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனிடையே தலைமறைவாக இருக்கக்கூடிய பிரபல ரவுடிகளான சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோரையும் தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடிட்டு இருக்காங்க. இவர்கள் பிடிபடும் பட்சத்துல இந்த விவகாரத்துல என்ன நடந்தது, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அப்படி ஒரு பகை இருக்க காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான முழு தகவல்களும் நிச்சயம் வெளியாகும். இதனிடையே பார்த்தீங்கன்னா இந்த பொற்கொடியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில அவங்க கொடுத்த வாக்கு மூலமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த ஆற்காடு சுரேஷினுடைய மனைவி பொற்கொடி என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய கணவர் ஆற்காடு சுரேஷ் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். அவரை கண்டாலே எதிர் தரப்பினர் நடுங்கினர். இதை நான் கண்கூடாக பார்த்திருக்க. ஒரு கட்டத்துல சென்னையில அவருக்கு அச்சுறுத்தல் அதிகரித்தது. இதனை அடுத்து எனது யோசனையின்படி அவர் சென்னையில இருந்து சொந்த ஊரான ஆற்காடு பகுதியில தான் தங்கியிருந்தார். இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக எழும்பூர் நீதிமன்றம் சென்றுவிட்டு பின்னர் உணவருந்த மாலை நேரத்தில் பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு நண்பர்களுடன் காரில் சென்றார். இதை நோட்டமிட்டு எதிரிகள் என்னுடைய கணவரை முடித்து கட்டினர். இந்த அதிர்ச்சியை என்னால் தாங்கிக்கவே முடியல. கணவர் ஆற்காடு சுரேஷனுடைய இந்த விவகாரத்தில், இந்த மறைவுல தொடர்புடையதாக பலர் கைது செய்யப்பட்டாலும் ஆம்ஸ்ட்ராங் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டு இருப்பதாக எனக்கு நம்ப தகுந்த தகவலும் கிடைச்சது. அதனால இந்த வழக்கில் மிக பெரும் அளவில் எனக்கு அவர் மீது கோபம் ஏற்பட்டது என்னுடைய கணவருடைய மறைவில். இருந்தாலும் இந்த வழக்கில் அந்த ஆம்ஸ்ட்ராங் சேர்க்கப்படலை. இது எனக்கு மேலும் ஆத்திரத்தை கொடுத்தது. இதனை அடுத்து அவரை எப்படியாவது பழி வாங்க வேண்டும், முடித்தே விட வேண்டும், பழி தீர்த்தே விட வேண்டும் என்று சபதம் எடுத்தேன். நான் பெண் அப்படின்றதுனால என்னால் தனியா இந்த செயலை செய்ய முடியலை. இது குறித்து என்னுடைய கணவரின் தம்பியான பொன்னை பாலுவிடம் கலந்து ஆலோசித்தேன். அவரும் சகோதரரை முடித்து கட்டினவர்கள் யாரா இருந்தாலும் சரி, பின்னணியில் இருப்பவர்கள் யாரையுமே விடக்கூடாது என என்னை விட அதிக உக்கிரத்தில் இருந்தார். ஆனா அவரிடம் போதிய பணம் இல்லை. இதனை அறிந்து என்னுடைய கழுத்தில் கிடந்த நகை மட்டுமல்லாம என்னிடம் இருந்த நகைகளை கழற்றி என்னுடைய கணவரின் தம்பி பொன்னை பாலுவிடம் கொடுத்த அதை விற்று அதில் கிடைத்த ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை வைத்து இந்த விவகாரத்துக்கான ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டுவதற்கான திட்டத்திற்கான ஆரம்பகட்ட வேலைகளை செய்ய சொன்ன. என்னுடைய கணவர் ஆற்காடு சுரேஷினுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்துக்கு முன்னர் முடித்து கட்டிவிட வேண்டும், தீர்வு கட்ட வேண்டும், தீர்த்து கட்ட வேண்டும் என்று சபதம் எடுத்து அதை நிறைவேற்றினோம் அப்படின்ற மாதிரி கைதாகி இருக்கக்கூடிய பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி வாக்குமூலம் கொடுத்திருப்பது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல பொன்னை பாலுவுடன் மேலும் பலர் கைகோர்த்து ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டியிருக்காங்க. அவர்களில் இன்னும் சிலர் தலைமறைவாக இருக்காங்க. அவர்களையும் போலீசார் தேடிக் கொண்டிருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது சரி, இந்த விவகாரத்துல பிரபல இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா சிக்கி இருப்பது தான் மிக பெரும் அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்துல அவங்க எப்படி சிக்கினாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரபல ரவுடியாக இருக்கக்கூடியவன் தான் சம்போ செந்தில். இந்த சம்போ செந்திலுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய விவகாரத்துக்கும் மிக பெரும் அளவுல சம்பந்தம் இருக்கின்றது. இந்த சம்போ செந்தில் வெங்கடேஷ் பண்ணையாரினுடைய நெருங்கிய ஆதரவாளர்.
சம்போ செந்தில் சென்னையில வழக்கறிஞராக இருந்தான். பிரபல ரவுடியான கல்வெட்டு ரவிக்கு பாதுகாப்பாக இந்த சம்போ செந்தில் இருந்துட்டு இருக்கான். கல்வெட்டு ரவிக்கு ஆதரவாக கத்தி எடுத்த செந்தில் வழக்கறிஞராக இருந்து ரவுடியாக மாறினான். இந்த சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டா மிஸ் ஆகாதான். அதனால தான் சம்பவம் செந்தில் அப்படின்ற இவனுடைய பெயர் பின் நாட்கள்ல சம்போ செந்தில் என்று மாறி இருக்கு. இந்த நிலையில தான் இந்த சம்போ செந்திலினுடைய கூட்டாளியாக இருப்பவன் மொட்டை கிருஷ்ணன். இவன் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கான். கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட ரவுடி தொழிலையும் ஈடுபட்டுட்டு இருக்கானாம். இவன் தற்போது குடும்பத்தோட தாய்லாந்துக்கு தப்பி சென்றுட்டு இருக்கான். இந்த வழக்கறிஞர் ரவுடி மொட்டை கிருஷ்ணனுடன் தான் இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படின்றதும் விசாரணையில தெரிய வந்திருக்கின்றதாம். இந்த விசாரணை தற்போது இல்லை, கடந்த சில தினங்களுக்கு முன்பே விசாரணை நடைபெற்றிருக்கின்றதாம். இந்த தகவல் தற்போதுதான் வெளியாகி இருக்கின்றது. இந்த ரவுடி மொட்டை கிருஷ்ணனுடன் தொடர்ந்து பல முறை மோனிஷா தொலைபேசியில பேசியிருக்காங்க. இதனை அடுத்து அதனை கண்டறிந்த போலீசார் எதற்காக அவங்கிட்ட பேசுனீங்க, எத்தனை முறை பேசுனீங்க அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டிருக்காங்க. அடுக்கடுக்கான பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசியதற்கான ஆதாரங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட காட்டி பல்வேறு கேள்விகளை போலீசார் கேட்டிருக்காங்க. ஆனா மொட்டை கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அப்படின்றதுனால தங்கள் வழக்குகள் தொடர்பாக மட்டுமே அவரிடம் பேசியதாகவும் மற்றபடி அவருக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி மோனிஷா விளக்கம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் மோனிஷா மொட்டை கிருஷ்ணன் குறித்து சொன்ன தகவல்களை வைத்து நெல்சன் இயக்குனர் நெல்சனிடமும் போலீசார் விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இயக்குனர் நெல்சனிடம் விசாரிப்பதற்காக சம்மனை காவல்துறையினர் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த விவகாரத்துல நெல்சன் மற்றும் அவருடைய மனைவியின் பெயர் அடிபட்டிருப்பது திரைத்துறையில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல ஆற்காடு சுரேஷின் மனைவியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில அவங்க கொடுத்த வாக்குமூலத்தை பற்றியும் பிரபல இயக்குனர் நெல்சனினுடைய மனைவியிடம் நடத்தப்பட்ட விசாரணை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய விவகாரத்துல தற்போது என்ன விசாரணை நடந்துட்டு இருக்கின்றது, இந்த இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய மனைவி இந்த விவகாரத்துல சிக்க காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.